Mona and Lisa, நீங்கள் ஏற்கனவே நிறையா ஒர்க் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலே எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டாம். ஓகே, நான் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையும் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்துடும். நம்ம டூர் போகிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேம்மா. உங்களுக்கு லஞ்ச் டின்னர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே மம்மி, நாங்க டூருக்கு மட்டும் பேக் பண்ணி வச்சு ரெடியா இருக்கோம் மம்மி. ஹே லில்லி அண்ட் லோட்டஸ், இப்பதான் உங்களை பத்தி நினைச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. Mona அண்ட் லிசா, உங்க மாம் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லா ஃபர்னிச்சர்ஸும் வந்துருச்சா? அது வந்துருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லி தான் நானும் லோட்டஸும் வந்திருக்கோம். நோ லில்லி, அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு இன்னும் 2 to 3 days ஆகும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, எங்க மாம் போறப்ப கிளியரா சொல்லிட்டு போனாங்க, இதுக்கு மேல எந்த ஃபர்னிச்சர்ஸும் எங்களை பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க லில்லி. ஓ அப்படியா? Mona அண்ட் லிசா, நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க டூர் போறதா பிளான் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு தெரியுமா? நாங்க கூட ஒரு சூப்பரான ஃபேமிலி ட்ரிப் பிளான் பண்ணிருக்கோம். எங்களுக்கு இந்த இயர் பட்ஜெட் கொஞ்சம் இடிக்கிறதால நாங்க ஊட்டி தான் போலான் இருக்கோம் லில்லி. இந்த வீட்டுடைய ரெனோவேஷன், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நிறைய மணி போயிடுச்சு. கமான் Mona அண்ட் லிசா, அப்புறம் எதுக்கு இன்னும் தேவையில்லாம வார்ட்ரோப்க்கெல்லாம் உங்க மாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க? பேசாம இருக்கிற வுட்டை வச்சு நம்மளே வார்ட்ரோப் பண்ணிட்டா அந்த மணியை சேவ் பண்ணி நீங்க எங்க கூடயே வந்து டூர் வரலாம்ல. நாங்க எல்லாரும் சேர்ந்து நார்த் இந்தியா டூர் போலான் இருக்கோம் தெரியுமா? நீங்க எங்க ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு ஃபேமிலிஸும் சேர்ந்து ட்ரிப் போனா ரொம்ப ஜாலியா இருக்கும். லில்லி சொல்றது கூட நல்ல ஐடியாவா தான் தோணுது லிசா. அந்த வார்ட்ரோப்க்கு மட்டும் நம்ம மாம் 50,000 ருபீஸ் பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்க தெரியுமா? நீ சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம மட்டும் அந்த வார்ட்ரோப்பை பண்ணிட்டா அந்த 50,000 ருபீஸ் சேவ் ஆயிடும். அதுக்கப்புறம் லில்லி லோட்டஸ் கூட சேர்ந்து நல்ல ஒரு லக்ஸரி ஃபேமிலி ட்ரிப்பே போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதுக்கு மேலே நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை. நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டேன். அந்த வார்ட்ரோப்க்கு போட்டிருக்கிற மணியை வச்சு நீங்கள் பேசாமல் எங்கள் ஃபேமிலி கூடயே ட்ரிப் வந்துருங்க. Mona அண்ட் லிசா, ஆக்சுவலி கிச்சனில் இந்த ஸ்பேஸ் காலியாக தான் இருக்குது. இந்த இடத்துல டைனிங் டேபிளை தூக்கி வச்சுட்டோம்னா நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். அதுக்காக தான் சேர் எல்லாத்தையும் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Come on Lily, dining table போடுற அளவுக்கெல்லாம் கிச்சனில் இடம் கிடையாது. நீ தேவையில்லாமல் அங்கே தூக்கி போட்டுட்டு இருக்காத. ஓ my God, இந்த டைனிங் டேபிள் நம்ம பண்ணுறப்ப ஹெவியாக தெரியல, பட் இப்போ கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு கிச்சனில் கூட டைனிங் டேபிள் இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல எவ்வளோ ஸ்பேஸ் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த ஸ்பேஸ்ல தான் இப்போ நம்ம உங்க ரெண்டு பேருக்கும் பண்ண போற வார்ட்ரோபை வைக்க போறோம். ஓகே, வார்ட்ரோப் டிசைன் எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லு லில்லி. அப்பதானே அது எங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்ல முடியும். எங்க வீட்டு வார்ட்ரோப் கூட நாங்களே கையால பண்ணதுதான். அந்த டிசைன் எப்படி இருக்குன்னு நான் வரைஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு அந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதே மாதிரி நம்ம உங்களுக்கும் பண்ணிடலாம். ஓகே லில்லி அண்ட் லோட்டஸ், அப்படியே உங்க மாம் கிட்ட சொல்லி எங்க மாம்க்கு ஃபோன் பண்ணி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ட்ரிப் போலான்னு கொஞ்சம் சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்றேன் மோனா, கண்டிப்பா சொல்றேன். இந்த வார்ட்ரோப் பண்ணி முடிச்சுட்டு போய் எங்க மாம் கிட்ட சொல்லி உங்க மாம்க்கு ஃபோன் பண்ண சொல்றேன். ஓகே கைஸ், இப்போ வந்து நான் வார்ட்ரோபுடைய டிசைன் பண்ண போறேன். நல்லா கிளியரா நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தா, சேஞ்சஸ் இருந்தா இப்பவே சொல்லிடணும். வார்ட்ரோப்ங்கிறது எப்பவுமே இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்ல வரும். ஓகே, வார்ட்ரோபுடைய இன்னர் போர்ஷன் தான் இப்போ நான் வரைஞ்சிட்டு இருக்கேன்.
இன்னர் போர்ஷனில் அதே மாதிரி வார்ட்ரோபுடைய அவுட்டர், அதாவது டோர் வந்து பிளெயினாக தான் இருக்க போகுது. ரெண்டாக பிரித்தோம்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிருந்தா இங்கே ஒரு மிரர் வச்சுக்கலாம். ரைட் சைடில் வந்து ஃப்ரீயாக விட்டுடலாம். இங்கே ஒரே ஒரு நாப் மட்டும் வச்சிடலாம். ஓகே கைஸ், இப்போது வார்ட்ரோபுடைய இன்னர் டிசைனை பார்க்கலாம். வார்ட்ரோபுடைய இன்னர் டிசைனில் நமக்கு நிறைய ஷெல்ஃப்ஸ் மாதிரி வேணும். அப்போ தான் ஸ்டோரேஜ்க்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கீழே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் நாலாக பிரிச்சுக்கிறேன். சென்டரில் மட்டும் நான் பெருசாக எதுக்காக விடுறேன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் ஹேங் பண்ணிக்கலாம். இங்கே எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ரெகுலர் வேர் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வார்ட்ரோபுடைய இன்டீரியரில் இன்னொரு டிசைன், சிம்பிளான டிசைன் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹரிசான்டல் அண்ட் வெர்டிகல் ஷெல்ஃப்ஸ் வச்சுக்கிட்டா நமக்கு 8 ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கிடைச்சிடும். ஓகே, இது மோனாவுடைய டிசைன். என்னோட டிசைன் எதுன்னு காமிக்கிறியா? Oh my god, what is this Lisa? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வார்ட்ரோப் ஷேர் பண்ணிக்க மாட்டீங்களா? நோ நோ லில்லி, இந்த லிசா இருக்காளே, அவளுக்கு எனக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸே கொடுக்க மாட்டா. அதனால நாங்கள் வந்து 2 வார்ட்ரோப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதனால தான் 50,000 ருபீஸ் வந்திருக்கு. ஓ my goodness, அப்படின்னா நம்ம இன்னைக்கு 2 வார்ட்ரோப்ஸ் பண்ணணுமா? கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மோனாவுடைய டிசைன் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது லிசாவுடைய டிசைன் போட்டு காமிக்க போகிறேன். லிசா, உன்னுடைய டிசைன் என்னன்னு இப்போவே பார்த்து ஃப்ரீஸ் பண்ணிக்கோ. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன எதுவுமே மிஸ்டேக் சொல்லக்கூடாது. ஓகே ஓகே லில்லி, நீ டிசைனை ஸ்டார்ட் பண்ணிடு, நான் கிளியராக நோட் பண்ணிக்கிறேன். ஓகே, வார்ட்ரோபுடைய இன்னர் வந்து இந்த மாதிரி வந்து ரெகுலராக தான் இருக்கும், மோனாவுடைய இன்னர் மாதிரியே. ஓகே, அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்லைடிங் டோர் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் ஸ்லைட் பண்ணிக்கலாம், ரைட் சைட்லேயும் ஸ்லைட் பண்ணிக்கலாம். வாவ், எனக்கு ஸ்லைடிங் டோரே வச்சிடலாம் லில்லி. Very good Lisa. இப்போ இன்னர் டிசைனை பார்க்கலாம். இன்னரில் வெர்டிக்கலாக ஒரு லைன் போட்டுட்டு ஹரிசாண்டல் லைன்ஸை இந்த மாதிரி ஜிக்ஸாகாக போடலாம். டிசைன் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல ஷூஸ் வந்து நீ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பேக்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேக்ஸுக்கு மேலே வந்து என்ன வச்சுக்கலாம், நீ வந்து புக்ஸ் ஏதாவது இருந்தால் கூட வச்சுக்கலாம். இந்த பக்கம் சாக்ஸ், அதுக்கப்புறம் மேலே வந்து யூனிஃபார்ம் வச்சுக்கலாம். புக்ஸுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்க, சாரி, யூனிஃபார்முக்கு மேலே பார்ட்டி வேர், புக்ஸுக்கு மேலே ரெகுலர் வேர். எப்படி எல்லாத்தையும் பிரித்து பிரித்து சூப்பராக வச்சுக்கலாம். ஓ my God, இந்த டிசைன் பார்க்குறப்பவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு லில்லி. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு தடவை மோனாவுடைய டிசைனையும் பார்த்துக்கலாம். மோனா, உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லில்லி. லில்லி, வார்ட்ரோபுடைய இன்னர் அவுட்டர் டிசைன் எல்லாத்தையும் டிசைட் பண்ணிட்டீங்க. பட் வார்ட்ரோபுடைய ரொம்ப அழகான விஷயமே என்ன தெரியுமா? அவுட் சைடில் நம்ம என்ன டிசைன், அதாவது என்ன கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறோங்கிறது தான். எஸ் மோனா லிசா, வார்ட்ரோபுடைய இன்டீரியரில் நம்ம உட்டன் ஃபினிஷ் அப்படியே விட்டுடலாம். பட் அவுட் சைடில் வந்து நம்ம ஏதாவது கலர் ஷீட்ஸ் ஒட்டணும். அப்போ தான் வார்ட்ரோப் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப மாடர்னாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கலர் ஷீட்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். ப்ளூ இருக்குது, ஒரு ஆரஞ்சு இருக்குது, க்ரீன் இருக்குது, டார்க் ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, திரும்பவும் ஒரு ஆரஞ்சு இருக்குது, க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. ரெட்டெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும் தெரியுமா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாம்பழ கலர் இருக்குது, ராணி பிங்க் கலர் கூட இருக்குது. எந்த கலர் வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. லில்லி, என்னுடைய வார்ட்ரோப்க்கு இந்த ராணி பிங்க் கலர் யூஸ் பண்ணி ஏதாவது டிசைன் பண்ணி கூட. எனக்கு இந்த பிங்க்னா எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் லில்லி. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மோனா, என்னுடைய வார்ட்ரோப் கூட இந்த ராணி பிங்க் தான். ராணி பிங்கை அப்படியே வச்சோம்னா ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும். கூட வந்து என்னுடைய மைல்டான காம்பினேஷன் ஒன்று கொடுக்கணும். அதுக்காக நான் இப்போ ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நிறைய காமிக்கிறேன். என்ன ஷீட்னு நீயே டிசைட் பண்ணிக்கோ. இது வந்து ஒரு கிறிஸ்மஸ் பேட்டர்ன், இது வந்து ஒரு சன்ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சன்ஃப்ளவர் ஆக்சுவலி நல்லாயிருக்கும். பிரிக் பேட்டர்ன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் ஒன்று இருக்குது. இது ரொம்ப லைட்டாக இருக்குது, இது எனக்கே அவ்வளோவா பிடிக்கல. ஃப்ளோரல் பேட்டர்ன் இன்னொன்று இருக்குது. நோ நோ லில்லி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி இருக்குது. வேறு ஏதாவது இருந்தால் காமியே. இந்த ஃப்ளோரல் நல்லா இருக்கு லில்லி. இந்த ஃப்ளோரல் வித் ராணி பிங்க் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல மோனா, எங்களுடைய வார்ட்ரோப் கூட இதே காம்பினேஷனில் தான் இருக்குது. ஸோ இதே காம்பினேஷனில் உனக்கு அவுட்டர் ஷீட் ஒட்டிடலாம். வாவ் லில்லி, நீ சொன்ன மாதிரி இந்த ராணி பிங்க் ரொம்ப க்யூட்டாக இருக்கு. பட் அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் இன்னும் ஒட்டவே இல்லையா லில்லி? கமான் மோனா, வார்ட்ரோபுடைய பேக் சைட் போர்ஷனை பார்த்து நீ பேசிக்கிட்டு இருக்க. ஃப்ரண்ட் சைட் பாரு, நீ சொன்ன மாதிரியே ஃப்ளோரல் பேட்டர்ன் ஷீட் ஒட்டியிருக்கேன். Wow, oh my god, Lily and Lotus, உண்மையாகவே இந்த வார்ட்ரோப் பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கு. அதுலேயும் இந்த ராணி பிங்க் வித் ஃப்ளோரல் டிசைன் போட்ட மாதிரி டோர்ஸ் இருக்கே, அது பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கு. Thank you so much guys. Come on Mona, first wardrobe open பண்ணி பாரு. இன்டீரியர் டிசைன் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லு. அவுட் சைட் டிசைன் பார்த்தாலே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு லில்லி. வாவ், என்னால என்னோட கண்ணையே நம்ப முடியல. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா லில்லி, நீ டிசைன் பண்ணப்ப கண்டிப்பா அந்த டிசைனை எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்னு தான் நினைச்சேன் தெரியுமா? பட் இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வார்ட்ரோப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு Lily. What is this Lily, இருக்கிற எல்லா வுட்டையும் மோனாவுடைய வார்ட்ரோப்க்கே யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்ட. கமான் லிசா, நீ தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டியே உனக்கு தனி வார்ட்ரோப் வேணும்னு. அதனால நான் உனக்காக தனியாக வுட் எடுத்து வச்சிருக்கேன் லிசா, நீ கவலைப்படாத. உன்னுடைய வுட்டை வச்சு உனக்கு வார்ட்ரோப் பண்ணிடலாம். அதுவும் நீ கேட்ட மாதிரியே பெருசா ஸ்லைடிங் டோரோட வரப்போகுது பாரு. மோனா மாதிரியே நீயும் பேக் சைடை பார்த்து ஃப்ரண்ட் சைடுன்னு நினச்சிக்காத லிசா. நான் இப்போ திருப்பி வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாரு. வாவ், நீங்க சொன்ன மாதிரியே மோனாவை விட என்னுடைய வார்ட்ரோப் பெருசா பண்ணி கொடுத்துட்டீங்க. ஓகே, இப்போ நம்ம டிசைன் போட்டோம் இல்லையா பிகினிங்ல, அந்த டிசைனோட கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? இங்க பாத்தியா லிசா, எவ்வளோ ஷெல்ஃப்ஸ் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்னு பாரு. 1 2 3 4 5 6 7 ஷெல்ஃப்ஸ் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். 1 2 3 பார்ட்டி வேர் வச்சுக்கலாம், ரெகுலர் வேர் வச்சுக்கலாம், யூனிஃபார்ம் வச்சுக்கலாம், புக்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து சாக்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே நீ வந்து ஷூஸ் அண்ட் பேக்ஸ் வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம டிசைன் பண்ணபடி பக்காவாக வந்துருச்சு. இப்போ ஹாப்பி தானே?
ஸ்லைடிங் டோர் தானே கேட்ட? இங்க பாரு, ஸ்லைடிங் டோரும் வச்சாச்சு. Wow, thank you so much Lotus. நான் ஸ்லைட் பண்ணி பார்க்குறேன். இந்த பக்கமும் ஸ்லைட் பண்ணிக்கலாம், அந்த பக்கமும் ஸ்லைட் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா உன்னுடைய Wardrobe? லிசா, நான் உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கட்டுமா? நீ என்னுடைய Wardrobe இருக்கிற ஸ்லைட் வந்து ஸ்லைட் பண்ணினா அதுக்கப்புறம் எனக்கு இடம் இல்லாமல் போயிடும். என்னுடைய வார்ட்ரோபை ஓப்பனே பண்ண முடியாது. நீ அந்த பக்கமாக ஓப்பன் பண்ணிக்கோ Lisa. Okay okay, sorry Mona, உன்னுடைய டிசைனை கிராஸ் வெரிஃபை பண்ண மறந்துட்டோம்ல. உன்னுடைய வார்ட்ரோபை ஓப்பன் பண்ணி வை. எவ்வளோ ஷெல்ஃப்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 ஷெல்ஃப்ஸ் இருக்குது. அதே மாதிரி 1 2 3 4 5 6 7 8 ஷெல்ஃப்ஸ் இருக்குது. பக்காவாக உன்னுடைய டிசைனும் நம்ம டிசைன் பண்ண மாதிரி வந்துருச்சு. Come on Lily and Lotus, எப்போ என்னுடைய ஸ்லைடிங் டோரை டெக்கரேட் பண்ண போறீங்க? அவளுடைய டோர் வந்து எவ்வளோ டெக்கரேட்டிவாக இருக்குது. என்னோடது பிளெயின் வுட்ல பண்ணியிருக்கீங்க. எங்கள் மாம் வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? நீ இப்போ எதுக்காக தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க லிசா? நாங்கள் நெக்ஸ்ட் அதை தானே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. சோஃபாவை இந்த சைடில் மாற்றி போட்டுட்டோம்னா மோனா சொன்ன மாதிரி நீ இந்த சைடு வந்து ஸ்லைட் பண்ணிக்கலாம்.
லில்லியன் லோட்டஸ், உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்கள் டேட் வீடியோ காலில் இருக்காரு. கொஞ்சம் சீக்கிரமாக வர்றீங்களா? உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறாரு.
சாரி மோனா அண்ட் லிசா, எங்கள் டேட் வீடியோ கால் பண்ணியிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேர் இமீடியட்டாக போகணும். What is this Lotus? உன்னுடைய சிஸ்டர் கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டா. அட்லீஸ்ட் நீயாவது ஸ்டே பண்ணி மீதி ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போ. நோ லிசா, எங்கள் டேட் கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிடுவாரு. நாங்கள் காலை முடிச்சிட்டு வந்து கண்டிப்பாக உன்னுடைய டோரை வந்து டிசைன் பண்ணி தரோம். இதுக்கு தான் நான் சொன்னேன் மோனா, இவங்க ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை. இந்த மாதிரி தான் எந்த ஒர்க்கையும் பாதியில் விட்டுட்டு போவாங்க. கமோன் லிசா, அவங்க நமக்காக இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டோரை டெக்கரேட் பண்ணலாமே. உன்னோட டோரை பக்காவா டெக்கரேட் பண்ணிட்டாங்க, அதனால தான் நீ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. என்னால் எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது மோனா. நீயே வேணா அந்த டோரை டெக்கரேட் பண்ணு. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.